அழகாயிருந்தது சிரேணிக அரியணை, அழகாயிருந்தது சிரேணிக அரியணை, அமுதா இனித்தது சேலின அரியணை. சிரோனிகன் கேட்காத கேள்விகள் இல்லை, சிரேணிகன் கேட்காத கேள்விகள் இல்லை, சேலினை நோற்காத நோன்புகள் இல்லை. இதுபோல கவியரங்கம் பார்த்ததே இல்லை, இதுபோல கவியரங்கம் பார்த்ததே இல்லை. இவரவங்கில் இவ்வரங்கில் தங்கசாராவின் தமிழில் சந்தங்களை கற்கட்டும், நல்ல கவி மட்டும் இங்கே விற்கட்டும், நல்ல கவி மட்டும் இங்கே விற்கட்டும். மீண்டும் நாம் வருவோம், அதுவரை அவை சொக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய வரவேற்புரையாற்றிய பேருனா ஐயா பேருனா ரமேஷ் ஐயா ஒவ்வொரு பூவா கொடுத்தாரு. இது மகிழம்பு, இந்த தாமரை, கரிசு தாமரை பூ கொடுத்தாங்க அம்மா, இப்படி கொடுத்தாங்க. நான் ஒரு பூ கொடுத்துறேன், எல்லாம் உங்க எல்லாரும் சேர்த்து. அது ஒரு பூ, நான் சாதாரண பூ கிடையாது. இந்த பூ வந்து கிடைக்காது, அது பறிக்க எங்கேயோ போகணும், கபிலபுரி தோட்டத்துக்கு போகணும், பிரான்மலை பரம்பரை போகணும், பாடிபுரி தோட்டத்துக்கு போகணும். அந்த பூக்களை பறித்து உங்க எல்லாரும் சேர்த்து நான் போடுறேன். ஒன்சம் காந்தல் ஆம்பல் அனிச்சம் தங்கைய குவளை குறிஞ்சி வெட்சி செங்கோடு வேடி தேமா மனுஷிய உருது நார்மல் தொத்துண்டு கூவிலம் எரிமுறை எருளம் சுள்ளி கூவிலம் வடவனம் வாகை வான்பு உரசம் எருவை செருவிலை மணிப்பூங் கருவிலை பயிலி வாணி பல்லின குரவம் பசும்படி வகலம் பல்லின காயா விரிவல ராவிரை வேரல் சூரல் குருகி பூளை குருணரும் கன்னி குருகலம் மருதம் விரும்பி ஓங்கம் போங்கம் திலகம் தேங்கம் பாதி செருந்தி அதிரல் பிறந்தன் சண்பம் கரந்தை குழவி கடைமுக களிமா தில்லை பாலை கல்லிவர் முல்லை குள்ளை புடவம் சிறுமார் ஓடம் வாழை வள்ளி நீழ்நீர் நெய்தல் தாழை தலவ முல்தால் தாமரை ஞானல் மௌபல் நர்ந்தன் கோபுரி சேரல் செம்மல் சிறுசம் குரலி கோடல் கைதை குங்குமது நறுவலை காஞ்சி மணிக்குள் கல்கமல் நெய்தல் பாங்கர் மாறாமல் பல்பும் தனக்கம் இருங்க இலபம் தூங்கின கொன்றை அர்பபராத்தி நடுமுறை அவரை பகன்றை பலாசம் பல்பு மிண்டி வஞ்சி புத்தகம் சிந்து வாரம் தும்பை துளாய் சுரப்பு தோன்றி நந்தி நரம் நரம்பு நாகம் பாரம் பீதம் பைக்கூர் கத்தி ஆரம் கால்வை கரிவு முன்னே நர்ந்தம் நாகம் நல்லுள்ளாரி மாயிரம் நான்கே பொருள் சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது குறிஞ்சி பூக்களோடு எங்கள் அன்பையும் சேர்த்து நூறு பூக்களாக சுட்டுக் கொள்கிறோம். வாழ்க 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 வாழ்த்தி வாழ்க தங்கசாரா, வாழ்க சிரவணி காவியம், வாழ்க வர்த்தமான புகழ். நன்றி, வணக்கம்.